வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான மூன்று பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த மூன்று யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மூன்று அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் மீன ராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாசம். என்னதான் ஏழரை சனி பகவான் இருந்தாலும் குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் மாசமா இந்த மாசம் அமையுங்க. பொதுவாவே மீனராசி அப்படின்னாலே குடும்பத்துல அக்கறை காட்டும் ராசி அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எதை பத்தியுமே கவலைப்படாம, எந்த ஒரு பயமும் இல்லாம, சாரி பயம் மனசுக்குள்ள இருக்கும், பயத்தை வெளியில காட்டிக்காம செயல்படக்கூடியவங்க நீங்க. எல்லா விஷயத்துக்குமே மனசாட்சியை நம்புவாங்க. மனசாட்சிக்கு பயந்து தான் ஒரு வேலையை செய்வாங்க. யாரையாவது திட்டாங்க அப்படின்னா கூட, அச்சோ தப்பு நம்ம மேல தானே, தேவையில்லாம வண்டி ஓட்டிட்டு வரணும், அவங்க மேல தப்பு பண்ணிட்டோமே, அவங்க மேல கோவப்பட்டோமே, திட்டிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறவங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய உடல்நிலை சரியாகும், மனநிலை குதூகலமாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்குங்க. அதே நேரம் வண்டி வாகனத்துல போறீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருங்க. தாயின் உடல்நிலையில கவனமா இருங்க. சில நேரம் சில நாட்கள் இந்த மாசத்துல உங்களுடைய பிளான் படி உங்களுடைய வேலைகளை காரியங்களை கதகச்சிதமா செய்து முடிக்க முடியாம போலாம் சில நாட்கள் மட்டும். ஆனா 95% இந்த மாசம் உங்களுக்கு நீங்க என்ன நினைச்சீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்க. அதனால எந்த ஒரு வேலையை நீங்க செய்யறதா இருந்தாலும் சரி, தேவையான முன்னேற்பாடுகளுடன் அந்த வேலையை தொடங்குங்க. உங்க கடமையை செய்யுங்க. பலன் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். நீங்க சிந்துற ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் பிரதிபலனாக சன்மானமாக பணம் உங்க கையில வந்து சேருங்க. அதற்கு பிரகஸ்பதி குரு பகவானே உங்களுக்கு துணையா இருப்பாரு. ஒரு சிலருக்கு நீங்க வேலை செய்றீங்க, அதற்கான பலன் உடனே கிடைக்கல அப்படின்னா கூட, தாமதமானா கூட கட்டாயம் கிடைத்தே தீருங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் கோல் சாரங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. செய்யற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும், பாக்கிகள் வசூலாகும். வேலை செய்யறவங்களுக்கு சரியான ப்ராஜெக்ட் இல்ல, நிறைய நேரம் சும்மாவே இருக்க மாதிரி இருக்கு, வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோன்னு பயமா இருக்குன்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த மாசம் நீங்க பிஸியா இருக்கிற அளவுக்கு வேலை இருக்கும். கூட வேலை செய்யறவங்க கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது உங்களுக்கு நல்லது. இந்த மாசத்துல நீங்க ஒரு சிலர் டூர் அடிக்கலாம், சொந்தக்காரங்களை போய் பார்க்கலாம், சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம், சொந்தக்காரங்க உங்க வீட்டுக்கு வரலாம், புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கலாம், அரசாங்கம் அரசியல்வாதிகள் மூலமா உங்களுக்கு நன்மை நடைபெறலாம். கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்றீங்க, ஒரு ப்ராஜெக்டாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சைனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, லோனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல அனுகூலமான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல நீங்க விரும்பியது கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சி வீண் போகாது. சந்திர பகவானின் சஞ்சாரத்தால பணவரவு அதிகரிக்கும், பயணம் மூலமா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேசுறதையே தொழிலா செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் அட்டகாசமான மாசமா அமையுங்க.
முக்கியமா இந்த மாசத்துல நீங்க செய்யற நிறைய விஷயங்கள்ல 1, 2க்கு புகழ் கூடும், உங்களை பாராட்டுவாங்க, வெகுமதி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய திறமைகளை புரிஞ்சுக்காதவங்களா இந்த மாசத்துல உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலம் அவார்டு ரிவார்டுன்னு சொல்லிட்டு உங்களை ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல இருந்த போட்டிகள் கொஞ்சம் விலக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பிசினஸ் நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிறீங்க, இன்னொரு இடத்துல பிரான்ச் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு தேவையான பண உதவியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை செய்யறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம், இந்த பிஎஃப் பணம், இந்த இன்சூரன்ஸ் பணம், கிராஜுவிட்டி பணம், ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிருப்பீங்க, செட்டில்மெண்ட் வரலன்னா அந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வர வேண்டிய தடைப்பட்ட பணங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு துணையா நிற்பாங்க. சக ஊழியர்கள் அவங்க மேல நீங்க வச்சிருந்த எதிர்ப்புகள், அவங்க உங்க மேல வச்சிருந்த வெறுப்புகள் விலகும், ஒரு அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்க குடும்பத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும், வரன்களை போய் பார்க்கறதுக்கும், வரன்கள் பிக்ஸ் ஆகிறதுக்கும், என்கேஜ்மெண்ட் நடக்கிறதுக்கும் ஒரு அனுகூலமான காலகட்டமாக நாட்களாக இந்த மாசத்துல அமையும். நிலம் வீடு மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு வீடை விற்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய பழைய நிலத்தை வித்துட்டு புதுசா இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, 2-3 இடத்த வச்சிருக்கீங்க, அதுல ஒரு இடத்தை மட்டும் வித்துட்டு அதன் மூலமா பணத்தை வீடு கட்டுறதுக்காக யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரியான பிளான்கள் எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். உடல் பலமும் கூடும், மனோபலமும் கூடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கணவன் மனைவி இடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நெருக்கம், ஒரு பிணைப்பு, அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாக மாதங்களாக வீட்டுல செய்யற சாப்பாடு கூட டேஸ்டே இல்லாம இருந்திருக்கும். ஆனா இந்த மாசத்துல உங்களுக்கு டேஸ்டான உணவு கிடைக்கும். சரி, கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, உங்களுடைய ராசியிலேயே ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் சனி பகவான் உட்கார்ந்து இருக்காரு. பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காரு. அவர் அவருடைய வேலையை செய்வாரு, உங்களுடைய கர்மாவை கழிப்பாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. கூடவே உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ராசியில இருந்து 4வது இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவான் சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல இருக்காரு. பொதுவா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 4வது இடத்துல இருக்கிறது ரொம்ப சப்போர்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானா இருக்கிறதால, அவர் 4வது இடத்துல இருக்கிறதால, கூடவே அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்யும் கிரகம் அப்படின்றதால உங்களுடைய தேவைகளை நீங்க எதிர்பார்க்கறதுல ஒரு 50% இந்த மாசத்துல முடிச்சு கொடுத்துருவாரு. உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுகபோக காரகன், லக்ஸரியா வாழ வைக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருக்காரு. சுக்கிர பகவான் அப்படின்னால இந்த காதல், திருமணம், சந்தோஷமா இருக்கிறது, இல்லறத்துல சுகமா இருக்கிறது, ஆடம்பர பொருட்களை வாங்குறது, வசதியான பொருட்களை வாங்குறது, வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிறது, குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். அவர் ஒரு அசுரர்களின் குரு தான். அவர் தேவர்களின் குருவான குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் நல்லது செய்வார். ஏன்னா நல்லது செய்யற இடத்துலதான் அவர் இருக்காரு.
உங்களுடைய ராசியிலிருந்து 6வது இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல சூரிய பகவான் கேது பகவான் கூட இருக்கிறது ஓரளவுக்கு நல்லதுதான். இருந்தாலுமே சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டுல இருக்கிறது, ஆட்சியா இருக்கிறது உங்களுக்கு பெனிஃபிட். அதை விட இந்த மாச இரண்டாம் பகுதியில புரட்டாசி மாசத்துல சூரிய பகவான் 7வது இடத்துக்கு போவாரு. அதுதான் மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானம். அந்த காலகட்டத்துல சூரிய பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு நிறையவே இருக்கும். அவரால் அரசாங்கத்தால ஆதாயம், அரசியல்வாதிகளால் ஆதாயம் இப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. புதன் பகவானும் இந்த மாத பிற்பகுதியில சூரிய பகவான் கூடியே வந்து உட்கார போறாரு. புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன், கல்விக்கான அதிபதி. உங்களுக்கு தேவையான புத்தி கூர்மை அவர் கொடுப்பாரு. புத்தி கூர்மை மூலமாகவே நீங்க நிறைய விஷயத்த சாதிப்பீங்க, நிறைய விஷயத்த பாசிட்டிவான விஷயத்த உங்களை நோக்கி பிடிச்சி இழுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, நல்ல தொழில் இல்லை, யாராவது கேட்டாங்க அப்படின்னாக்கா நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்றதுக்கு கூட மனசு கூச்சமா இருக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை, நல்ல டெசிக்னேஷன்ல வேலை, செய்யற தொழில ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், நல்ல வருமானம், நல்ல நிதிநிலை அதிகரிக்கிறது, நிறைய வாடிக்கையாளர்கள் வர்றது, ஒரு அந்த பிராண்டை நல்ல புகழ் பெறுவது, உங்களுடைய கடை பேரை சொன்னாலே எல்லாருக்குமே தெரியறது, இந்த மாதிரியான ஒரு உயர்வுகளை இந்த செப்டம்பர் மாசத்துல மீனராசிக்காரங்க பார்க்கலாம். நீங்க போடுற எஃபோர்ட் கட்டாயமாக உங்களுக்கு பிரதிபலனா இருக்குங்க. இது வரைக்கும் மீனராசிக்காரங்க ஏனோ தானோன்னு வேலை செஞ்சவங்களாம் கூட இந்த காலகட்டத்துல தன் குடும்பத்தையே கட்டி காக்கும் அளவுக்கு திறமையை வளர்த்துப்பாங்க. குடும்பத்தாரின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு தேவையான விஷயத்த செய்வாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய கூட இருக்கிறவங்கள ஜாக்கிரதையா பார்த்துக்கங்க, ஜாக்கிரதையா நடந்துக்கங்க. எல்லாரையுமே எல்லா விஷயத்துக்கும் நம்பிடாதீங்க. யார் நண்பன், யார் நண்பன் போர்வையில இருக்கிற துரோகி, எதிரி அப்படின்றத இந்த மாசத்துல நீங்க கத்துப்பீங்க. அதற்கான படிப்பினைய புதன் பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா மீனராசியில இருக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. புதன் பகவானாலேயே உங்களுடைய புத்தி பளிச்சிடும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், பிரில்லியன்சி வெளிப்படும். ஏடா இது வரைக்கும் இந்த பையன் அந்த அளவுக்கு பெருசா இல்ல, திடீர்னு நம்பர் 1ல வந்து நிக்கிறானே, நிறைய மார்க் ஸ்கோர் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, உங்களை பாராட்டுவாங்க. நீங்க போட்டியில கலந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த போட்டியில நீங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை செய்யறவங்க கூட இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு நினைப்பாங்க. கரண்ட் சினாரியோல என்ன ப்ராஜெக்ட் பண்ணணும், என்ன படிக்கணும், என்ன கோர்ஸ் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் படி படிச்சு அதன் மூலம் நல்ல பொசிஷன் போறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய எதிரிகள் உங்களை ஏளனமா பார்த்தவங்க, இவன் எங்க இருந்த பிரியாளா போறான்னு நினைச்சவங்க, இவங்களாமே உங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சியை இந்த மாசத்துல பார்ப்பாங்க. வேலை விஷயத்துக்காக நீங்க ஒரு இடத்துக்கு நீங்க டிராவல் பண்றீங்க.
படிப்பு விஷயத்துக்காக ஒரு இடத்துக்கு நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸா இருக்கும். வெளிநாட்டுக்கு போறதுக்கும் நிறைய வாய்ப்புகளை இந்த மாசத்துல குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. முக்கியமா ஏழரை காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஒரு சிலர் ஏழரையின் தாக்கத்திலிருந்து தப்பிச்சு இருக்காங்க. அதனால வேலை கிடைக்குது, வெளிநாட்டுல வேலை கிடைக்குது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதற்கான ஒரு முயற்சியை எடுங்க. அதே நேரம் இந்த மாசத்துல உங்களுடைய செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. பொதுவாகவே நீங்களா ஒரு டூர் அடிக்கலாம், ட்ரிப்பு போகலாம், சினிமாக்கு போகலாம், ஏதாவது பொருளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய யோசனைகள் இருக்கு. அந்த யோசனைகள் இந்த மாசத்துல ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். இவர்களுடைய அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா புதன், வியாழன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் மாசத்துல அப்படின்னு பார்த்தா 24, 25 மற்றும் 26. மற்ற 27 நாட்களுமே உங்களுக்கு நல்ல நாட்கள் தான். ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 17 மற்றும் 18. முக்கியமா இந்த மாசத்துல வாரம் ஒரு முறையாவது நவகிரகத்தை சுத்தி நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானை நேருக்கு நேரா பார்த்து நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் சேரும், கல்வியில போட்டியில கட்டாயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.